வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ப மாட்டீங்க, ஆனால் 100% இதான் உண்மை. என்னங்க சொல்றீங்க? அதாவது TNPSC-க்கு கொஷின் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். அதில் மெம்பராக இருந்தவங்க ஆல்ரெடி பொதுத்தமிழ் கொஷினும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த கொஷினும் எக்ஸாமாக நடந்திருக்கு. அந்த நபர் இப்போ நம்ம குரூப் 4க்கு பொதுத்தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா, இந்த பேட்டர்லேயே 30 மாடல் டெஸ்ட் 3000 கேள்விகள் அவங்க தான் எடுத்து கொடுக்க போகிறாங்க. நம்ம இதை நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே இந்த 3000 கேள்விகளை நம்ம டெஸ்ட்டாக வச்சு கொடுக்க போகிறோம். அதற்கான ஸ்டடி பிளானும் ரெடி பண்ணிட்டோம். ஆக்சுவலி இந்த சீக்ரெட்டை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நான் புது சிலபஸில் மாடல் டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக எழுதுவீங்க. நம்ம ஃப்ரீயாக தான் வைப்போம், கண்டிப்பாக எல்லாரும் இன்ட்ரெஸ்டாக தான் எழுதுவீங்க. ஆனாலும் இந்த முக்கியமான சீக்ரெட்டை உங்ககிட்ட சொன்னால் தான் நாளைக்கு நம்ம கொடுக்குற மாடலில் டைரக்ட் கொஷினும் இருக்கும், மாடலும் இருக்கும். அப்படின்னும் போது நான் ப்ரூஃப் காட்டும் போது அடக்கடவுளே மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பிக் சீக்ரெட்டையும் உங்ககிட்ட முதல்லயே சொல்லிடுறேன். நம்ம இந்த டெஸ்ட்டு வந்து என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு வைக்க போகிறோம் அப்படின்ற ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். அதற்கான ஃபஸ்ட்டு மாடல் கொஷினும் உங்களுக்கு கொடுத்தாச்சு, கொஷின் ரெடி. இதற்கான ஆன்சருக்கு எப்படி செக் பண்ணணும், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு இந்த நோட்ஸ் எல்லாம் இதில் தான் ஷேர் பண்ண போகிறோம். இல்லை சார் எங்கிட்ட Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. முதல்ல ஷெட்யூல் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஷினை பார்த்துருவோம். ஆக்சுவலி நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 23/12/2024 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட்டுங்க. மொத்தம் நம்ம சிலபஸில் 7 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் குரூப் 4 தரத்தில் எப்படி கேட்பாங்களோ அப்படியே 100 கேள்வி எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பிளான் எப்பயோ ஓடிட்டுருக்கு. சிலபஸ் சேஞ்ச் ஆகிட்டோம்னே நான் அந்த சார்கிட்ட பேசிட்டேன். பட் என்ன ஒரு பிரச்சனைனா ஒரு கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தேன். அவர் பார்த்தா கன்ஃபார்ம் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அந்த ஷெடியூலை மாற்றலை, அவர் கொடுத்த ஷெடியூலை அப்படியே கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ஸோ 23/12/2024 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயினது 30 டெஸ்ட்டுங்க. வாரம் வாரம் திங்கக்கிழமை டெஸ்ட்டாக இருக்கும். அது என்னப்பா திங்கக்கிழமை அப்படின்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வேறு ஏதாவது இன்ஸ்டியூட் போவீங்க, இல்லை லீவு ஒரு நாள் அப்படின்றதால வெளியே போவீங்க, எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இந்த ப்ரெஷரும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைன்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் திங்கக்கிழமையே டெஸ்ட் எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வாரத்தில் என்னைக்காவது நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ கூட டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? வாரம் ஒரு முறை தான், திங்கக்கிழமை திங்கக்கிழமை தான் 100 100 கொஷின்ஸ் இருக்கும். இது என்னைக்கு முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 14/7/2025. பாருங்கள், நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நம்ம 30 டெஸ்ட்டு, ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, 3000 கேள்விகள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிருவோம். சூப்பரு. சரி, இப்போ இந்த டெஸ்ட்டு எப்படி கொடுக்க போகிறீங்க? 100 கேள்வியும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த PDF எங்கே சென்ட் பண்ணுவீன்னு கேட்டால் நான் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு உங்ககிட்ட கொடுப்பேன். ப்ளஸ்ஸு நம்ம Telegram குரூப்பு, WhatsApp குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவேன். இந்த PDF லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் அந்த டெஸ்ட்டு இந்த PDF ஆண்டை வந்து சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். நான் முதல் பேஜுக்கு போயிடுறேங்க. ஃபஸ்ட்டு பேஜ் போனால் ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்மளுடைய பேட்டர்ன் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துட்டேன். இதான் மாடல் டெஸ்ட் 1. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சிலபஸ் இருக்கும். இவங்க சிலபஸில் இப்போ பாருங்களேன், யூனிட் 1ல் வந்து இலக்கணம் இருக்குது. 25 கேள்விகள் கேட்போன்னு சொல்லிட்டு அதற்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் பேட்டர்னில் தாங்க இருக்கும் கொஷின். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஸோ இதில் 25 கேள்வியா, அந்த 25 கேள்வி நம்பர் போட்டே கொடுத்து வச்சுருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த 25 கேள்விக்கு ஆன்சர் இருக்காது, கொஷின் மட்டும்தான் பிடிஎஃபாக இருக்கும். சரி, இப்போ இந்த ஆன்சர் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல பாருங்களேன், 25 கேள்வியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ யூனிட் 2 சொல் அதிகாரம் கொடுத்துட்டு 15 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த சிலபஸ் நோட்ஸ் எங்கே எடுக்கணும் அதெல்லாம் நான் டெய்லி டெஸ்ட்டில் கொடுக்குறேன். இந்த வீக்கெண்டை பற்றி, வீக்கெண்டு வேறங்க. ஏன்னா வீக்கெண்டுன்றது வந்து நம்மகிட்ட கொஷின் எடுக்கல, வேற ஒரு நபர் எடுக்கிறாங்க, அதை நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால் அந்த பேட்டர்னுக்கு நம்ம வரல. நம்ம டெய்லி டெஸ்ட்டில் நோட்ஸு டெஸ்ட்லாம் கொடுப்போம், அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த யூனிட் 2 எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் பார்த்தா இந்த சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஷின் இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆல்ரெடி கொஷின் TNPSC-க்கு எடுத்து கொடுத்த நபர்னா அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த நபர் நமக்கு எடுத்து கொடுக்கும்போது கிட்டத்தட்ட இதே பேட்டர்னில் தான் அங்கே இருக்கும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்காக தாங்க இதை முதல்ல நான் மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட்டாக அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கான ஆன்சர் கீன்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இந்த லிங்கை பயன்படுத்திக்கலாம், நான் சொல்கிறேன். இப்போ யூனிட் 3 வந்தால் எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேட்டர்னில் கொஷின் கொடுத்துருப்போம். புரியுதுங்களா? எல்லாமே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ரைட்டுப்பா. சரி, ஓகே, நான் இதெல்லாம் பார்த்துட்டேன். இப்போ நான் ஆன்சர் செக் பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்கு கீழவே இப்போ 15 கொஷினா அதுக்கு கீழவே அதற்கான ஆன்சர் லிங்க்கு கொடுத்துருப்போம். இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே. இல்லை எனக்கு வந்து இதில் கிளிக் பண்ண தெரியல, எனக்கு PDF work ஆகலை அப்படின்னா நான் குரூப்பில் ஷேர் பண்ண போகிறேன், அங்கேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நான் குரூப்லேயே இல்லை, நான் எந்த சோஷியல் மீடியாலும் இல்லை, யூடியூப்பில் பார்ப்பேன், PDF download பண்ணிப்பேன், நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுளில் Minnal Vega Kanitham அப்படின்னு தங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ டைப் பண்ணுங்கள். மொதல் லிங்காகவே மின்னல் வேக கணிதம்.inன்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். மொதல் பேஜ்லேயே, சரிங்களா, மின்னல் வேக கணித அஃபிஷியல் பேஜ்லேயே தமிழ் வீக்கெண்டு டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. தமிழ் வீக்கெண்டு டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் நம்ம வீக்கெண்ட் டெஸ்ட்டுக்கான PDF question அங்கே தான் இருக்கும், அதற்கான ஆன்சரும் அங்கே தான் இருக்கும். புரியுதுங்களா? சூப்பர். இது நான் குரூப்பில் இல்லாதவங்களுக்கு சொல்லிட்டேன். நான் குரூப்பில் இருக்கேன், இல்லை இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி எனக்கு டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்குறேன். அதாவது ஆன்சரை நான் எப்படி செக் பண்ணணும்னு தான் சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே ஒரு லிங்க் இருக்குது, இதை நான் கிளிக் பண்ணுறேங்க. சரிங்களா? ஸோ இது வந்து யூனிட் 2க்கு. இதில் என்னுடைய PDF ரேட்டில் ஓப்பன் கேட்கும், உங்களுதில் அப்படியே கூட ஓப்பன் ஆகலாம். சரிங்களா? ஓப்பன் கொடுத்துருங்க. இது நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நெட்டு ஸ்பீடை பொறுத்து தான் இருக்கும். இங்கே வந்துட்டாவே ஒன்றுமே இல்லைங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், யூனிட் 3க்கான கொஷின்ஸ் இருக்குது. அப்படியே வந்தால் ஸ்டார்ட் ஆன்லைன், இது ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இந்த கை வைங்க. கை வச்சா ஒன்றும் உங்களுக்கு டெஸ்ட் கொஷின்லாம் கிடையாது, அப்படியே 15 கேள்விங்க காட்டும். சரிங்களா? ஸோ இந்த 15 கேள்வியில் இப்போ உங்களுக்கு பாருங்கள், அங்கே எப்படியெல்லாம் உங்களை சோதிக்கிறேன்னு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கொஷின் எடுத்துக்கிறேன். இந்த கொஷின் எடுத்துட்டு இங்கே பாருங்களேன், இதில் சரியாக நிறுத்துக்குரிய உடை, அதாவது 11வது கொஷின் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்க. இதுக்கு நான் ஆப்ஷனே கை வைக்கிறேன் சரின்னு. ஸோ சரியாக இருந்தால் க்ரீனில் காட்டும். ஓகேவா? இப்போ நான் அடுத்த கொஷின் இது பாருங்க. இப்போ ஆப்ஷன் ஏ கை வச்ச கரெக்டு க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணிடுச்சு. இப்போ நான் ரெண்டாவது கொஷின் எடுத்துக்கிறேன். இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். ஆனால் இதுவும் கரெக்ட் ஆயிடுச்சு. என்னப்பா அது? சரி ஓகே, ரெண்டாவது கொஷினும் கரெக்டு. நான் மூணாவது கொஷின் எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். கரெக்டாக இல்லைன்னா தப்பாக இருந்துச்சுன்னா ரெட்டில் ஹைலைட் பண்ணும். புரியுதுங்களா? ஓகே. இப்போ எது சரின்னே காட்டாது. நீங்கள் மறுபடியும் எதுவாக இருக்கும், ஆப்ஷன் பி சின்னு கை வைக்கிறேன். இப்போ பாருங்கள், சி கை வச்சா அதுவும் தப்பு. தப்புன்னா க்ரீனில் இது ரெட் கலரில் காட்டும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், அதுவும் தவறு. அடக்கடவுளே. அப்போது ஆப்ஷன் பி கை வைக்கிறேன், அதுதான் சரி. புரியுதா? அதாவது நீங்கள் ஒரு முறை டெஸ்ட் பண்ணிடுறீங்க, இப்போ ஆப்ஷன் ஏ கிளிக் பண்ணிங்கன்னா அது தப்புன்னா அதுக்கு எது சரின்னுலாம் காட்டாது. நீங்கள் எந்த ஆப்ஷனை கரெக்டாக கை வைக்கிறீங்களோ அது மட்டும்தான் க்ரீன் கலரில் காட்டும். ஏன்னா இது தமிழுக்கு நல்ல ப்ராக்டிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். அந்த ப்ராக்டிக்ஸை நீங்கள் எந்த ஆப்ஷனில் கரெக்டாக போடுறீங்க அப்படின்றது நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது ஆப்ஷன் அதாவது 14வது கேள்வி பார்க்குறேன். இதில் வந்து சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. சிறுவனுக்கு எதிர்னா சிறுமி தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ மகளிர் கை வைக்கிறேன், தப்பு. ஆப்ஷன் டி தோழின்னு கை வைக்கிறேன், தப்பு. ஆப்ஷன் சி பெண் கை வைக்கிறேன், தப்பு. பாருங்க, எதுவுமே இது வரைக்கும் எனக்கு கரெக்டே தெரியல. ஆப்ஷன் பி கை வைக்கிற சிறுமி கரெக்ட். கரெக்ட்னா கிரீன் கலரில் காட்டும். புரியுதுங்களா? இப்படி உங்களை வந்து பர்ஃபெக்டாக தயார்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம டீம் வந்து இப்படி ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டே கிரியேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்காதீங்க, பிடிஎஃப்லேயே ஆன்சர் ஏவா பியான்னு போடுங்க ஈஸியாக இருக்குன்னு. அது வந்து நீங்கள் பிடிஎஃப்ன்றது ஜஸ்ட்டு படிச்சு பார்க்க, எப்படியா இருந்தாலும் ஆன்சர் வந்து பின்னாடிலாம் பார்க்க வேணாம். ரெண்டு முறை கொஷின் படிச்ச மாதிரி இருக்கட்டும். நீங்கள் பிடிஎஃப் ஒரு முறை படிச்சிருங்க, இங்கே வந்து டெஸ்ட் பண்ணுங்க. ஒரு கொஷினே ரெண்டு முறை படிக்கிறீங்க, ஆன்சரை பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணுறீங்க. அப்போ அடுத்த முறை எக்ஸாமில் போகும்போது இதே மாதிரி ஆப்ஷன் இருக்கும்போது அப்படியே மைண்டு வந்து கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படின்றத தேர்ந்தெடுக்கிற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. அதுக்கு தான் இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? இதாங்க பேட்டர்ன். ஓகேவா? ஸோ நான் மறுபடியும் சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை குரூப்பில் வந்து PDF நான் சென்ட் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி அதற்கான ஆன்சர் கீயை யூனிட் 1 யூனிட் 2ன்னு தனித்தனியாகவே நான் குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? என்கிட்ட டைம் மட்டும் கேட்காதீங்க, எத்தனை மணிக்கு நீங்கள் திங்கக்கிழமை குடிப்பீங்கன்னு. என்ன சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு காலை செக்ஷனில் கொடுத்துட்றேங்க. அது வந்து கொஷின் சார் எடுத்து கொடுக்கணும், டைப் பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கே ஆன்லைன் டெஸ்ட் பண்ணணும், பெரிய ப்ராசஸ். ஆனால் கண்டிப்பாக திங்கக்கிழமை உங்களுக்கு கொஷின் உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் நாங்கள் ஷூரிட்டி தரோம். புரியுதா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான இந்த PDF கொஷினும் அதுக்கான ஷெடியூலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரம் அப்படியே நான் விளம்பரம் ஃபஸ்ட்டு இருக்கும், நான் வந்து வாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்கள். டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த சார் வந்து பேரோ அட்ரஸோ பொண்ணா ஆனா எதையும் சொல்லாதீங்க, நான் உங்களுக்கு கொஷின் மட்டும் எடுத்து தரேன்னு சொன்னாங்க. ஸோ இதில் நம்ம வந்து இதை ஆராயலாம் வேண்டாம், கொஷின் பாருங்கள், தரமாக தான் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். இதே மாதிரி நோட்ஸுக்கு மட்டும் நான் டெய்லி ஷெடியூல் நம்ம டீம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் கூடிய சீக்கிரம் தரேன். அதில் நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணிங்க. டெஸ்ட்டு இந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு என்கிட்ட நோட்ஸ் கேட்காதீங்க, புரியுதா? ஓகேங்க, பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.